ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொல்ல போகிறது ஆடி அமாவாசை. என்னங்க இது ஆடி அமாவாசை இல்லாமல் மாதம் மாதம் அமாவாசை வந்துட்டு இருக்குது. இதில் ஆடி மாதம் அது வரக்கூடிய அமாவாசை வந்து என்ன விசேஷம், இதை பற்றி நிறைய பேருக்கு இன்னும் புரியல. இது ஏன் இது அந்தளவுக்கு முக்கியமானது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடலான்னு இருக்கேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அவங்க பெல் பட்டன் அழுத்துறதில்ல. தயவு செஞ்சு இது ரெண்டையுமே சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you. இப்போ அமாவாசை அப்படி ஏன் முக்கியம் அப்படின்னு நிறைய பேர் எல்லோரும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதில் இந்த மாதம் மட்டும் ஏன் முக்கியம் அப்படின்னு நிறைய பேருடைய கேள்விகள் இருக்குது. அதாவது சூரியனை சுற்றுறதுக்கு பூமி 12 மாதம் எடுத்துக்குது. அந்த 12 மாதத்தில் ஒவ்வொரு 3 மாதத்துக்கும் ஒவ்வொரு வருட பிறப்பு வருது. இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குதா? உண்மைதான். அதாவது தீபாவளி ஒரு வருடப்பிறப்பு, ஆகட்டும் தை மாதம் ஒரு வருடப்பிறப்பு, சித்திரை ஒரு வருடப்பிறப்பு. ஆனால் இந்த ஆடி மட்டும் ஏன் வருடப்பிறப்பு இல்லை அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னும் அது கேள்விக்குறியாகவே இருக்குது. இது தமிழனுடைய வருடப்பிறப்பு. இது நிறைய பேருக்கு தெரியல. அதாவது ஒரு வருடம் பிறக்கும்பொழுது அப்போ நம்முடைய முன்னோர்களுக்கு வழிபடக்கூடிய ஒரு பழக்கம் நம்முடைய முற்காலத்திலிருந்து இருந்துட்டு இருக்குது. அதனால தான் நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுக்குறோம். புரியுதுங்களா? அப்படியே நம்ம அந்த திதி கொடுக்கறதால நம்முடைய முன்னோர்கள் நமக்கு நல்வழிப்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்முடைய மனதில் இருக்குது. இது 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 இவங்களுக்கு தான் கொடுக்கணும், கொடுத்தா தான் நல்லதா அப்படின்லாம் நிறைய பேர் 1000 கேள்வி கேட்பாங்க. அதை பற்றிலாம் நான் இந்த விதண்டாவாதமான வார்த்தைகளுக்கு நான் வரலை. அதாவது வரக்கூடியது என்னென்னா, நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா, முன்னோர்கள் வந்து நமக்கு என்ன செய்ய முடியும்? அவங்களாம் இறந்துட்டாங்க, அவங்கள புதைச்சாச்சோ அல்லது எரிச்சாச்சோ செஞ்சிட்டோம். அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் மனசில் இருக்கும். அவங்கள நினச்சிக்கிட்டு நம்ம அவங்க உண்ட அதே மாதிரியான உணவுகளை, அதாவது அவங்க என்ன உணவு என்ன பண்ணாங்க, பெரும்பாலும் அவங்க வந்து காய்கறிகளை தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அந்த காய்கறியை நம்ம விரும்பி சாப்பிட்றது. ஒரு சில வீடுகளில் நான்வெஜ்ஜும் சமைச்சு சாப்பிட்றது உண்டு. ஏன்னா என் தாத்தாவுக்கு நான்வெஜ்ஜு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களும் உண்டு. அது எல்லாருமே சொல்ல முடியாது, ஒரு சிலர் இருக்கிறாங்க. ஆக எல்லாருமே அவங்களுடைய முன்னோர்கள் சாப்பிட்ட அந்த சுவை, அந்த உடல், அவங்களுடைய ஜீன் தான் நம்ம உடம்புல இருக்கிறதால அந்த உணவு நமக்கு மிக விருப்பமான ஒரு உணவாக இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால தான் தயவு செஞ்சு நம்முடைய முன்னோர்கள் உண்ட அந்த உணவுகளை நம்ம சாப்பிடும்பொழுது எந்த விதமான ஜெரிமான கோளாறுகளும் ஏற்படுவது இல்லை. புரியுதுங்களா? இதே ஒரு தீபாவளிக்கு சாப்பிட்டிங்கன்னா ஜெரிமான கோளாறு வரும். பொங்கல் அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா ஜெரிமான கோளாறு வரும். ஆனால் இந்த திதிக்கு சாப்பிடும்பொழுது யாராவது நான் வாழைப்பழம் சாப்பிட போகிறேன் அல்லது சோடா குடிக்க போகிறேன்னு யாராவது சொல்கிறாங்களா? இல்லை. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் விரும்பி சாப்பிட்ட அதே உணவை நம்ம சாப்பிடும்பொழுது அதே ஜீன் நம்ம உடம்புல இருக்கிறதால நம்முடைய உடம்பு அதை ஏற்றுக்கக்கூடிய தன்மை இயற்கையாகவே இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஏன் முன்னோர்களுக்கு நான் செய்கிறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கும் முன்னோர்களுக்கு கொடுத்த அதே திதி அதே உணவுகள் நம்ம சாப்பிடும்போது நம்முடைய மனதில் ஒரு வகையான ஒரு திருப்தி ஏற்படும். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் இந்த திதி கொடுக்குறோம், ஏன் நம்ம அதை அவங்களுக்கு செஞ்ச அந்த உணவுகளை நம்ம சாப்பிடணும் அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் இந்த அமாவாசையை விட மாட்டீங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சது அவங்களுக்கு பிடிச்சதுன்னு நினச்சி நினச்சி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய உணவு, உங்களுடைய சத்துக்கள் எல்லா உடலில் வரக்கூடிய பல வியாதிகளுக்கு உணவு பிரச்சனை தான் காரணம். அவைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த உணவுகளை தயவு செய்து நாம் படைத்து விட்டு நாம் சாப்பிடுவது மிக ரொம்ப நல்லது. புரியுதுங்களா? இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.